எல்லாருக்கும் வணக்கம். நான் advocate Devidhara. Credit card or legal notice இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கிரெடிட் கார்டு அப்படின்னா ஒரு வங்கி அல்லது நிதி நிறுவனம் அவர்களுடைய வாடிக்கையாளருக்கு வழங்கப்படுவது தான் கிரெடிட் கார்டு. வாடிக்கையாளர்கள் அந்த கிரெடிட் கார்டை வைத்துக்கொண்டு பொருட்களோ அல்லது கடனோ பெற்றுக்கொள்ள முடியும். அப்படி பெறும் பொருட்களுக்குண்டான தொகையையோ கடனையோ குறிப்பிட்ட தேதிக்குள் செலுத்த வேண்டும். அப்படி கிரெடிட் கார்டு தொகையை சரிவர கட்டாமல் இருந்தால் அப்போதான் ஒரு அட்வொகேட் மூலமாக LEGAL NOTICE அனுப்புவாங்க. எந்த ஒரு காரணத்திற்காக அனுப்புவாங்க அப்படின்னா, நீங்க கட்ட வேண்டிய தொகையை சரிவர கட்டினாலும் ஒருவேளை பேங்க்ல அப்டேட் பண்ணாம விட்டிருப்பாங்க. அப்படி அப்டேட் பண்ணாம விட்டிருந்தாங்க இல்ல நீங்க ரெகுலரா கட்டாம எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் ஏதாவது போட்டு இருந்தாலும் டிஃபால்ட் ஆகும். அந்த மாதிரி பட்சத்துல LEGAL NOTICE ஒரு அட்வொகேட் மூலமாக அனுப்புவாங்க. வேறு ஏதாவது இஷ்யூஸ் இருந்தாலும் LEGAL NOTICE அனுப்புவாங்க. அந்த LEGAL NOTICE bank அல்லது தனிப்பட்ட நபரோ ஒரு அட்வொகேட்டை கன்சல்ட் பண்ணி அட்வொகேட் மூலமாக தான் அனுப்ப முடியும். அப்படி ஒரு அட்வொகேட்டை வச்சு LEGAL NOTICE அனுப்புவதாக இருந்தால் அதில் அனுப்புவர் பெயர், விலாசம், மொபைல் நம்பர், டீடைல்ஸ் இதெல்லாம் தெளிவாக குறிப்பிடப்பட்டு அனுப்ப வேண்டும். யார் யாருக்கு அனுப்புகிறார்கள் அப்படின்னு தெளிவான முகவரியுடன் அட்வொகேட் லெட்டர் பேட்ல அனுப்பப்பட்டு இருக்கணும். லீகல் நோட்டீஸ்ல centre signature and advocate signature கண்டிப்பாக இருக்கணும். இப்போ LEGAL NOTICE அனுப்பப்பட்டா எந்தவித மன அழுத்தமும் இல்லாம கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும். எப்படி அப்படின்னா, லீகல் நோட்டீஸை தெளிவா படிக்கணும். அதுல செலுத்த வேண்டிய தொகை, அனுப்பியவர் யார், பதில் பணம் செலுத்துவதற்கான காலக்கெடு ஏதாவது குறிப்பிடப்பட்டுள்ளதா அப்படின்னு தெளிவா படிச்சு புரிஞ்சுக்கணும். இந்த அறிவிப்பை பற்றி விசாரிக்க சம்பந்தப்பட்ட நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணி கன்ஃபார்ம் செஞ்சுக்கலாம். நீங்க செலுத்தப்பட வேண்டிய தொகை சரிதானா என்று உறுதிப்படுத்த வேண்டும். லீகல் நோட்டீஸ்ல குறிப்பிட்ட தொகை நீங்கள் கட்ட வேண்டிய தொகைதானா அல்லது உங்களால் முடியும் என்ற நிலையில் உள்ளதா அப்படின்னு பார்க்கணும். இல்ல சம்பந்தப்பட்ட வங்கி அல்லது நிதி நிறுவனங்கள்ல ஏதாவது பேச்சுவார்த்தை மூலமா ஏதாவது தீர்மானம் பண்ண முடியுமா அப்படின்னு முடிவு செஞ்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். நோட்டீஸுக்கு பதில் தேவைப்பட்டா கண்டிப்பாக உடனடியா ஒரு அட்வொகேட் மூலமா ரிப்ளை நோட்டீஸ் அனுப்பணும். இது ஏன் அனுப்புறோம் அப்படின்னா, மேற்கொண்டு ஏதாவது சட்ட நடவடிக்கை தவிர்ப்பதற்காக அனுப்பலாம்.
கிரெடிட் கார்டு சம்பந்தப்பட்ட பதிவுகள் இருந்தால் அதோட தேதி, நேரம், மற்ற போன்ற எல்லா விவரங்களையும் அதை ஆவணப்படுத்தி வச்சுக்கலாம். பின்னாடி ஏதாவது நீங்க கட்டலை அப்படின்றதுக்காக அந்த தேதி, நேரம் இதெல்லாம் தேவைப்படும். கடன் பெற்றவர் அந்த கடனுக்கான தீர்வு என்ன அப்படின்னு ஆராய்ந்து முடிவு செய்யணும். லீகல் நோட்டீஸை நிதானமாக கவனிச்சு அதன் சூழ்நிலை முறையை சுமூகமாக கையாள்வது மிகவும் முக்கியம். Thank you.